கட்டமைப்புன்னு பார்த்தீங்கன்னா தவெக ஒன்றும் இல்லை. வேட்பாளர் எல்லாமே புதுசு. அப்போ போட்டின்னு வரும்போது அவர்கள் வேட்பாளர்கள் யாருக்கும் அனுபவப்பட்டவங்க. சிறுபான்மை மக்களில் பெரும்பகுதி அங்கே ஓட்டா மாறும். விஜய் ரசிகர்கள் போன தடவை போட்டவங்க இங்கே வருவான். பட்டியலின மக்கள், பெண்கள் தவெக பக்கம் தாவும்.
தவெக பக்கம். ம்.
அப்போ அவங்களுடைய உடல்ல ஒரு பாதி, ஒரு கை ஒரு கால் போன கதை. ஆனால் இங்கே ஒரு கொஞ்சம் கொஞ்சம் கூட விரல் போன கதைன்னு வச்சிங்களேன், அவங்க பொழைச்சிக்க முடியும்ல.
ம்.
இதில் கூடுதலாக இவர்கள் காங்கிரஸையும் கழட்டி விட்டாங்கன்னா ரெண்டாவது இடத்துக்கு இந்த வாய்ப்பு இருக்கா என்ன?
வாய்ப்பு இருக்கா?
பேச்சுவார்த்தை போய்கிட்டு இருக்குது, காங்கிரஸ் பேச்சுவார்த்தை.
தவெக காங்கிரஸ் பேச்சுவார்த்தை.
செல்வ பெருந்தகையும் இவர்கிட்ட எவ்வளோ பேசியிருக்காரு. ஒரு வார்த்தை ஒரு 5 நிமிஷம் பார்த்துட்டு போயிடுங்க, அதை வச்சு நாங்கள் ஓட்டிக்கிட்டோம்.
அதாவது செல்வ பெருந்தகை வேணுகோபால் கிட்ட பேசியிருக்காரு.
அவர் ஒத்துக்கவே இல்லை.
உங்க முதல்வரை பார்க்கறது அவங்களுக்கு
ஏங்க வேணாம், பற்ற வைக்கிறதே வேணுகோபால் தான். ராகுல் முடிவெடுக்கிறான்னு தெரிஞ்ச பிறகு இவர்கள் மூவ் பண்ணி பார்க்குறாங்க, நடக்கல. இந்த கேப்பில் தான் கேசி வேணுகோபால் வர்றாரு. அவர்கிட்ட இந்த இதெல்லாம் கேட்குறாங்க, அவர் புடி கொடுக்காம பேசிட்டு போறாரு. ஸ்டாலினையும் சந்திக்கல. இதுக்கு நடுவில் அல்லாடுறது யாருன்னா செல்வ பெருந்தகை போன்றவர்கள்.
அவங்களுக்கு என்ன?
அவங்க இங்கேயோட லிங்கில் இருப்பாங்களா டிஎம்கேயோட.
சீமான் அவர்கள் வந்து மாநாடு ஒன்று நடத்த போறாரு. அவரை பத்தி நம்ம பேசுனதே இல்லை, பெருசா நம்ம பேசுனதே இல்லை. அவருடைய நகர்வுகள் எல்லாம் நீங்க கவனிச்சிருப்பீங்களா சார்? அதை பத்தி சொல்லுங்க.
அவர் பெருசாக பேசுறதுனால நம்மளும் பேசுறது இல்லை. அவர் பெருசாக பேசியிருந்தார் திமுக எதிர்த்து. அப்புறம் அந்த சுதியை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டாரு, அது ஏன்னு தெரியல.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
சரி சார், இப்போ தேமுதிக இங்கே வந்துட்டாங்க. என்டிஏ கூட்டணி எப்படி இது பாசிட்டிவாக மாறுது, அது கொஞ்சம் விளக்குங்களேன்.
தேமுதிக இங்கே வர்றாங்க.
சரி
தேமுதிக ஒரு அடிஷ்னல் சப்போர்ட் தான்.
சரி.
என்டிஏ கூட ஆல்ரெடி ஸ்ட்ராங்காக தான் இருக்குது.
ம்.
நீங்கள் விஜய் பிரிக்கிற வாக்குகள் திமுகவுடைய கோர் ஓட்டு நம்ம பல தடவை பேசிட்டோம்.
சரி.
அந்த 18% வரைக்கும் அங்கே பிரிக்கிறாங்க. அதுலேயே அவர்களுக்கு காங்கிரஸ் இருந்தால் கூட டவுன் பிளே தான் ஆகுதுன்னு. இவங்களும் 20% வாங்கினாலும் 25% வாங்கினாலும் அது ஓட்டாக தான் இருக்குமே தவிர சீட்டாக மாறுறது ரொம்ப கம்மி.
ம். ம்.
ஆனால் 5 சீட்டு அப்படி வந்தால் பெரிய விஷயம். ஆனால் அங்கே 41% நீ ஒரு 5-6% விஜய் பிரித்தா கூட மீதி இருக்கிற பார்த்தா லாஸ்ட்டில் ஃபர்ஸ்ட்னு அவங்க கெயின் பண்ணுவாங்கன்றதான் என்னுடைய கணிப்பு இன்னை வரைக்கும்.
ம்.
ஏன் இதை சொல்கிறேன்னா, கட்டமைப்புன்னு பார்த்தீங்கன்னா தவெக ஒன்றும் இல்லை.
சரி.
வேட்பாளர் எல்லாமே புதுசு. அப்போ போட்டின்னு வரும்போது அவர்கள் வேட்பாளர்கள் யாருக்கும் அனுபவப்பட்டவங்க, பணம் செலவு பண்ணுவாங்க. இங்கேயும் அப்படி தான். இவங்க இனி என்ன தான் பணம் செலவு பண்ணாலும் ஜனங்க வந்து ஏற்றுக்கிற மனநிலை இல்லை. சிறுபான்மை மக்களில் பெரும்பகுதி அங்கே ஓட்டா மாறும். விஜய் ரசிகர்கள் போன தடவை போட்டவன் இங்கே வருவான். பட்டியலின மக்கள், பெண்கள் இப்படியே தவெக பக்கம் தாவும்.
தவெக பக்கம். ம். ம்.
அப்போ அவங்களுடைய உடலில் ஒரு பாதி, ஒரு கை ஒரு கால் போன கதை. ஆனால் இங்கே ஒரு கொஞ்சம் கொஞ்சம் கூட விரல் போன கதைன்னு வச்சிங்களேன், அவங்க பொழைச்சிக்க முடியும்ல.
ம்.
அப்படி தான் என்டிஏ இதை ஆதாயமாகுது. இதில் கூடுதலாக இவர்கள் காங்கிரஸையும் கழட்டி விட்டாங்கன்னா ரெண்டாவது இடத்துக்கு என்ன வாய்ப்பு இருக்கா என்ன?
வாய்ப்பு இருக்கா?
பேச்சுவார்த்தை போய்கிட்டு இருக்குது, காங்கிரஸ் பேச்சுவார்த்தை.
தவெக காங்கிரஸ் பேச்சுவார்த்தை.
நான் அன்னைக்கு மத்தியானம் பேசும்போது சொல்கிறேன், காங்கிரஸ்லாம் போகாதுங்க, அவங்களை யாராவது தூக்கி சுமக்கணும், அதனால் காங்கிரஸ் அந்த இது பண்ண மாட்டாங்க, அவங்களுக்கு தேவை.
ம்.
ஆனால் காங்கிரஸ் தலைவர்கள்ட்ட நான் நம்ம நண்பர்கள்ட்டலாம் பேசினப்போ அவங்க சொன்னது, சார் இந்த ஆட்சியில் பங்குலாம் சும்மா சார் அவர் உருட்டுறதெல்லாம். விஷயம் என்னென்னா 40 சீட்டு எதிர்பார்க்குறோம், 30 கிடைச்சா கூட ஓகே சார், இவங்களோட இருக்கிறது தான் சார் நமக்கு சேஃப்டி. ஒரு 18 எம்எல்ஏன்றது கொஞ்சம் ஜெயிக்கிறது இது.
சரி, இப்போ காங்கிரஸுக்கு ஆல்டர்னேட்டா தேமுதிக கொண்டு வராங்கன்னு புரிஞ்சுக்கிறதா? இது எப்படி எடுத்துக்கிறது?
அதுக்கப்புறம் வரேன், அப்போ அப்படி இருந்தால் ஓகே அப்படின்றாங்க. அப்போ நானும் அதுதான் பேசுகிறேன், காங்கிரஸ் எப்படி தவெக நம்பி எந்த அடிப்படையில் போவாங்க, யார் செலவு பண்ணுறது அப்படின்னு.
ம். ம்.
ஆனால் நான் அன்றைக்கி பேசி முடிச்சுட்டு ஈவினிங் பார்க்குறேன், தாவேகாலேருந்து ஒரு நண்பர் ஃபோன் பண்ணி சொல்கிறார், சார் கிட்டத்தட்ட முடிஞ்சிச்சு சார், விஜயும் இவரும் ராகுல் பேசிட்டாங்க சார், 70 சீட்டு சார், 6 அமைச்சர் துணை முதல்வர்ன்ற லெவலுக்கு பேச்சுவார்த்தை போய்கிட்டு இருக்கு சார், நம்பி நீங்கள் இது பண்ணுங்க சார்.
ஓ.
ஏங்க அந்த காங்கிரஸ் சார் 100% உண்மை சார், உங்களுக்கு நான் வேறு என்ன சொல்ல முடியும். சரின்னு நான் ஒரு பதிவு போடுறேன். ஒன்று தாட் புட் ஆய்வு காங்கிரஸ்லேயே சில பேர் நம்ம நண்பர்கள்லாம் நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது அதெல்லாம். அப்போ நான் கேட்குறது போய் சொல்லுங்க. நேற்று கூட ஒரு எடிட்டர் கூட வாக்குவாதம், கேசி வேணுகோபால சொல்லிட்டாரு, நீங்கள் என்ன சொன்னார் கேசி வேணுகோபால சொல்லுங்கள் அப்படின்னு. காங்கிரஸ் திமுக கூட்டணி உறுதி, நாங்கள் தான் 26 எலெக்ஷனை காங்கிரஸ் திமுக கூட்டணி சந்திக்கும்னு ஏதாவது சொன்னாரா சொல்லுங்கள்.
ம்.
அப்படி தான் சொன்னார். போட்டு காமிக்கிறோம், போட்டு காமிச்சார். அவர் அப்படி சொல்லவே இல்லை. நாங்கள் பாசிச சக்திகளை எதிர்த்து கடந்த காலங்களில் ஏங்கி இருக்கிறோம், நாங்களும் இதை பண்ணியிருக்கிறோம், இப்போ நாங்கள் இந்த கூட்டணியில் இருக்கிறோம். கூட்டணி எதிர்த்து யாரும் பேசினால் நடவடிக்கை எடுக்கப்படும். கூட்டணி எந்த கூட்டணி என்பதை ஹைகமாண்டு தான் முடிவு பண்ணி அறிவிப்பாங்க கூட்டணி பற்றி. இதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டேன். சரி, அகில இந்திய பொதுச் செயலாளர் வந்தார், போய் இங்கே தமிழக தலைவர் கூட்டணி தலைவர் ஸ்டாலின் ஏன் சந்திக்கல?
இந்தியா கூட்டணி தலைவரா?
இந்தியா கூட்டணி தலைவர் ஆக போகிறவர் ஏன் சந்திக்கல சொல்லுங்கள். அது வந்து அவர் இந்த வேலைக்கு வந்தார். வந்தால் அங்கே போய் ஒரு மரியாதைக்கு பார்ப்பாங்களா? அது இந்த மாதிரி நெருக்கடியாக ஓடிக்கிட்டு இருக்க நேரத்தில் சந்திக்காமல் போனால் அது ஒரு இஷ்யூவாக மாறும்ல.
ஆமாம், பார்ப்பாங்கல்ல இப்போ. ஆமாம், ஏதோ ஒரு மெசேஜை கன்வே பண்ணுற மாதிரி தானே இருக்கும் அது.
அப்போ அவர்கள் ரெடியாக இருந்தாங்க. செல்வ பெருந்தகையும் இவர்கிட்ட எவ்வளோ பேசியிருக்காரு, ஒரு வார்த்தை ஒரு 5 நிமிஷம் பார்த்துட்டு போயிடுங்க, அதை வச்சு நாங்கள் ஓட்டிக்கிட்டோம்.
அதான் செல்வ பெருந்தகை வேணுகோபால் கிட்ட பேசியிருக்காரு.
அவர் ஒத்துக்கவே இல்லை.
ஏன் ஒரு முதல்வரை பார்க்கறது அவங்களுக்கு
ஏங்க வேணும் பற்ற வைக்கிறதே வேணுகோபால் தான். நான் இது ஒரு 6 மாதமாக பேசிக்கிட்டு இருக்கிறேன்.
அப்படியா?
கேசி வேணுகோபால், மாணிக் தாக்கூர் இவங்கெல்லாம் ஒரே டீம்.
ஓ,
மாணிக் தாக்கூர் ராகுலுக்கு ரொம்ப நெருக்கம், கட்சியுடைய கொறடாங்க.
ஆமாம் ஆமாம்
பிரவீன் சக்கரவர்த்தி ராகுல் காந்தி ஆள்.
ஆமாம்.
இவங்க எல்லாம் விஜயை பார்த்து பேசுகிறதும் இவர் கூட்டணின்னு ஆரம்பிக்கிறதும் நான் பல ஒரு 3 மாதம் கூட பேசியிருப்பேன். கேசி வேணுகோபால்கிட்ட இவர் மாணிக் தாக்கூர் திரும்ப திரும்ப பேசிக்கிட்டு இருக்காரு.
ம்.
கேரளாவில் நீங்கள் சிஎம் கேண்டிடேட்னா விஜயோட கூட்டணியை நம்ம வைக்கிறோன்னா உங்களுக்கு லாபம், பாண்டிச்சேரியில் காங்கிரஸ் திமுக லாபம். நான் நடுவில் பேசியிருப்பேன், காங்கிரஸ் இப்படி யோசிக்குது, அங்கே மட்டும் கூட்டணி, இங்கே திமுகவோட கூட்டணி யோசிக்கிறான்னு அப்போ கூட பலர் கேட்டாங்க.
ஆமாம், என் நம்ம கிட்ட கூட பேசுனீங்க நீங்கள்.
ஏன்பா இங்கே காங்கிரஸும் மார்க்சிஸ்டும் ஒன்றாகிறாங்க, அங்கே எதிர் எதிரியா இல்லையா, அந்த மாதிரி நடக்கும்னு கூட நான் சொல்லியிருந்தேன்.
ம். ம்.
இது இப்படி தான் போகுது. பீகாரில் தோத்தோன்னா பயந்துருது காங்கிரஸ், இவர்கள் தலைக்கு மேலே ஏறி நின்னுக்கிறாங்க.
மாட்டுச்சுரா இந்த தடவை 20 சீட்டு கொடுப்போன்ற அளவுக்கு இவங்க நிற்கிறாங்க. இவங்களுக்கு வேறு மாற்று இல்லை. என்னடா இது விஜய் என்டிஏ கிட்ட பேசிகிட்டு இருக்காப்புல, நம்ம என்ன பண்ணுறோன்ட்டு அங்கே பேசுகிறாப்புல. எப்படி நின்னாங்க தெரியும்ல, சார் குழு அமைச்சிட்டோம் சார், ஏதாவது பார்த்து போட்டு கொடுங்க. என்ன உண்மை கேட்டேன், என்னங்க ஏதோ பேச்சுவார்த்தை குழு சார், ஆட்சியில் பங்கு இதெல்லாம் ஒன்றுமே கேட்கல சார், எவ்வளோ சீட்டு தொகுதிகள் கொஞ்சம் நம்மளுக்குள்ளே பேசிக்கிட்டோன்னா நாங்கள் வேலையை ஆரம்பிக்கிறது இதாக இருக்கும் சார் அப்படின்னு தான் சொன்னோம். பார்க்கலான்ட்டாங்க. அதுக்கப்புறம் கண்டுக்கவே இல்லை. ஏன் கண்டுக்கலன்னா எங்கே போயிட போகிற அப்படின்னு.
ஃபர்ஸ்ட் குழு அமைச்சதே காங்கிரஸ் தான்.
காங்கிரஸ் தான் கெஞ்சி அது குழு அமைச்சிட்டு போய் சந்திச்சு சொல்கிறாங்க வரையா எங்கே போயிட போகிறேன்னு.
ஆமா.
70 நாள் கண்டுக்கவே இல்லை.
ம்.
இதில் ராகுலுக்கு டெம்பரேச்சர் ஏறிக்கிட்டே இருக்குது.
ம்.
இவங்க தான் ஏற்றி விடுவாங்கல்ல, பாருங்க இவ்வளோ திமுறாகிறாங்க பாருங்க, நிலமையும் தெரியும்ல.
ஆமா.
அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கும்போது தான் rahul gandhi இவங்களை கூப்பிட்டு பேசுகிறாரு. என்டிஏ கூட்டணி முறியுது, விஜய் என்டிஏ கூட்டணி பேச்சுவார்த்தை முறியுது.
ம். ம்.
அது வரைக்கும் நான் என்ன சொல்லியிருந்தேன், என்டிஏட்ட விஜய் பேசுகிற மறுக்கு சொல்லுங்கள் பார்க்கலான்னு.
பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு.
நீங்களாம் கூட சொல்லுவீங்க, ஏங்க நீங்கள் மட்டும்தாங்க சொல்கிறீங்க யாரை சொல்லலன்னு.
ஆமா.
ஆனால் கூட்டணி முறிவுன்னு அன்னைக்கே விஜய் அந்த கூட்டத்தில் அறிவிக்கிறாரா?
ம்.
மறைமுகமாக அறிவிச்சுட்டு உடனே ஏடிஎம்கே திட்டுறாரு,
ஒன்றிய அடிமைன்ற மாதிரி பேசுறாங்க.
அடிமைன்ற மாதிரிலாம் திட்டுறாரு. உடனே ஏடிஎம்கே ரியாக்ட் பண்ணுது. அப்போ அவ்வளோ நாளாக பண்ணாதவங்க எல்லாத்தையும் கேட்டேன், ஏன்பா கூட்டணி பேச்சுவார்த்தை இல்லை இல்லைன்னு சொன்னீங்களே, நான் சொன்னப்பெல்லாம் சொன்னீங்களே, முறிவுன்னு சொன்ன உடனே எப்படி திட்டிக்கிறாங்க பார்த்தியா ஒருத்தர் ஒருத்தர். அப்போ இவ்வளோ நாளாக ஏன் அவங்க திட்டாமல் இருந்தாங்க? பேச்சுவார்த்தை ஓடிட்டு இருந்தது. என்டிஏ தலைவர்கள்ட்ட அவர் பேசியிருந்தார், முடிவாச்சு. அது முறிவுன்னொன்னா இவங்களுக்கு ரூட் கிளியர் இல்லை. ஐயா சொந்த ஊர் போகிறதுக்கு பஸ்ஸு பார்த்தா இந்த பஸ்ஸுக்கு அப்புறம் வேறு பஸ்ஸே கிடையாதுன்னு தொங்கிட்டு போன்றான். இப்போ இன்னொரு பஸ்ஸு ஸ்பேர் பஸ் ரெடியாக நிற்கிது.
எக்கச்சக்க சீட்டு வேற கொடுக்குறாங்க.
போயா சார் கொஞ்சம் தூரம் தான் ஸ்டார்டிங் சார், செங்கல்பட்டு வந்து உட்காந்துடலாம் போயா, இந்த பஸ்ஸு காலி ஆகுது, ஃப்ரண்ட்டில் அழகாக ஜாமுன்னு சார்ந்தீங்கன்னா அப்படி பார்த்துட்டு வருவேன் நான் போ அப்படின்ட்டு. இப்போ காங்கிரஸ் உடனே என்ன முடிவு எடுக்கிறாங்க, ராகுல் மறுபடியும் பேச்சுவார்த்தை போகுது.
ம்.
தாவேகாக்கு என்ன பிரச்சனை, ஐயோ நம்ம வந்து தனியாக விடப்பட்டிருக்கோம், யாரும் இது பண்ணல, காங்கிரஸ் கிடச்சா ஒரு லாபம் தானே அவங்களுக்கு, தேசிய கட்சி நம்ம கூட இருக்குன்றது.
ஆமாம்மா.
பாண்டிச்சேரியில் ஆட்சி பிடிச்சிடலாம், கேரளாவில் ஒரு ஆட்சி,
சார் பாண்டிச்சேரியில் என்ஆர் காங்கிரஸ் என்ன சார் அவங்க கூட பேச்சுவார்த்தை நடத்தாதான் செய்தி போட்டிருக்காங்க இல்லையா?
அதெல்லாம் உருட்டுங்க நடத்துனாங்க. பாஜக கூட்டணியில் இருக்கும்போது என்ஆர் காங்கிரஸ் எல்லாம் சேர்ந்து பண்ணலான்னு பண்ணாங்க.
ம்.
அதான் கூட்டணி முறிஞ்சு போச்சு.
சரி சரி சரி.
அங்கே 4 பேருங்க, ஏடிஎம்கே, பாஜக, என்ஆர் காங்கிரஸ், இது சார்லஸ் மார்டின் பையன், அவங்க நாராயணசாமி திமுக, அதான் காங்கிரஸ் திமுக.
டிஎம். ஆமாம், மார்டின். ஆ. ம். திமுக
இப்போ காங்கிரஸ் தாவேகானா திமுக கழட்டி விட்ருவாங்க. அங்கேயும் மூணாவது இடம், மூணாவது இடம் கூட இல்லை, சீட்டை ஜெயிக்க முடியாது.
அங்கேயும் போயிடும்.
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இவங்கெல்லாம் அந்த கூட்டணியில் இருக்கிறாங்க.
ம்.
வந்தால் இருக்கிறியா என்ன திமுக கூட போறியான்னா முடிவு பண்ணிங்கன்றுவாங்க. அது அப்போ அப்படி நடக்கும். அப்போ அங்கே ஆட்சி பிடிக்கிற அளவுக்கு போகலாம். கேரளாவில் ஒரு 5 சீட்டு கொடுக்குறாங்க வச்சுக்கோங்க, 5யும் ஜெயிக்கலாம். காங்கிரஸ் தான் இப்போ அடுத்த ஆட்சி பிடிக்க போகுது. ப்ளஸ் காங்கிரஸுக்கும் விஜய் ரசிகரால் லாபம். இதெல்லாம் கணக்கு போட்டு தான் கேசி வேணுகோபால் இவ்வளோ முடிவு பண்ணாங்க. ராகுல் பார்க்குறாப்புல, எல்லாரையும் கூப்பிட்றான்றாப்புல, மாவட்ட தலைவர்லாம் கூப்பிடு உட்கார வச்சு என்னப்பா யார் கூட போகலாம், பாதி பேர் ஐயா போயிடலாம், 70 சீட்னா ஜாலி தானே, ரைட்டுப்பா நான் அனுப்பிச்சி வச்சோன்னா இங்கே தகவல் வருது. அடித்து புரண்டு கனிமொழி அனுப்பிச்சி விட்றாங்க.
ஓ, அதுக்கு பின்னாடி போனதான் இந்த கதையெல்லாமா?
ஆமாம், கனிமொழி போய் பேசுகிறாங்க ராகுல்கிட்ட.
ம்.
ராகுல் புடி கொடுத்தா பேசல. கனிமொழி இங்கே வந்து ஒன்றும் நாங்கள் கூட்டணி இதாக இருக்க rahul gandhi உறுதியளித்து விட்டார்னு ஏதாவது சொன்னாங்களா?
இல்லை, எதுவும் சொல்லல.
பேச்சுவார்த்தை அப்படின்னு உருட்டுறாங்க.
இப்போ ராகுல் புடி கொடுக்கல. இங்கே சொல்லிட்டாப்புல மாணிக் தாக்கூர் வச்சு செஞ்சிட்டு இருக்காப்புல.
எல்லாமே ப்ரீ பிளான்டாக தான் போயிட்டு இருக்கு.
ரீப்ளான் தான். பின்ன ஏங்க அப்படி தாங்க நடக்கும். வெளியில் வர்றதெல்லாம் கம்மியாக தாங்க வரும். இது இப்படியே போகும்போது இங்கே மறுபடியும் இவங்க பேசுகிறாங்க, என்னங்க சொல்லுங்க இல்லைங்கன்றாங்க. இந்த பிரச்சனை பெருசாக வெடிக்கும் போது தான் கேசி வேணுகோபால் வராரு. சோடங்கர் இங்கே ஒரு பேட்டி கொடுத்தாரு தெரியுமா, எங்கள் நிலையில் மாற்றம் இல்லை, எங்களை 70 நாள் காக்க வச்சாங்க அப்படி இப்படின்னு.
ஆமாம் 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 சொல்லுங்க. ஆமாம்.
இதெல்லாம் சொல்லுவாங்களா எங்கேயாவது? பெரிய கட்சி திமுக.
ம்.
ஏன்னா வச்சா வச்சு வச்சுக்க அவங்க என்னன்னா இருந்தா இருந்தாண்டி போன்ற மாதிரி. ஆனால் போயிட்டா என்ன பண்ணுறது அப்படி யோசிக்கிறாங்க.
நீ அடுத்து வரணும்ல, அடுத்த எலெக்ஷன் 29 29 நீ வந்து தான் நிற்கணும்.
ஆமாம். அதுக்கப்புறம் ராகுல் முடிவெடுக்கிறான்னு தெரிஞ்ச பிறகு இவர்கள் மூவ் பண்ணி பார்க்குறாங்க, நடக்கலை. இந்த கேப்பில் தான் கேசி வேணுகோபால் வராரு. அவர்கிட்ட இந்த இதெல்லாம் கேட்குறாங்க, அவர் புடி கொடுக்காம பேசிட்டு போகிறாரு. ராகுல் ஸ்டாலினையும் சந்திக்கல. இதுக்கு நடுவில் அல்லாடுறது யாருன்னா செல்வ பெருந்தகை போன்றவர்கள். அண்ணா எங்களுக்கு அவங்க இங்கேயோட லிங்கில் இருப்பாங்களா, டிஎம்கேயோட
அவங்களுக்கு என்ன பிஸ்னஸ் சொல்கிறீங்களா இல்லை அரசியல் ரீதியான தொடர்பு?
அரசியல் ரீதியாகவே லிங்க் ஆகிடுவாங்க. வேணா பேசலாம் பேசலாம், முடியவே முடியாதுன்றாங்க. இதில் இவர் கொண்டு போய் கேசி வேணுகோபாலை ஹோட்டலில் இறக்கி விட்டோன்னா அவர் இன்னொரு காரில் ஏறி சந்தித்து பேசினதா தகவல்லாம் சொல்கிறாங்க. எது உண்மையோ பொய்யோ தெரியாது. ஆனால் எனக்கு வந்த தகவல் இப்போவும் பேச்சுவார்த்தை போய்கிட்டு இருக்குது. இப்போ திமுக கொஞ்சம் நல்லா முயற்சி எடுத்து காங்கிரஸை கூப்பிட்டு ஏதாவது ராகுல் எல்லாம் பார்த்து திருப்திப்படுத்தி வந்தால் உண்டு. ஆனால் குறைஞ்சது 30 சீட்டுக்கு வரைய ஒத்துக்க மாட்டாங்க.
அவங்க இப்போ தானே டிமாண்ட் ஏற்றுவாங்களே.
இப்போ ஏற்றுக்குவாங்க. இப்போ இவங்க என்ன முடிவில் இருக்காங்கன்னு நான் இன்றைக்கி பேசுனதில் திமுக சைடில் என்ன சொல்கிறாங்கன்னா, போனால் போட்டோம் அப்படின்ட்டு தேமுதிக கூப்பிட்டு வந்துடுறாங்க. தேமுதிகலாம் காங்கிரஸுக்கு மாற்றா.
நான் தான் கேட்டேன் ஆல்டர்னேட்டா சார்னு கேட்டேன்.
இது இந்த பத்திரிகையில் கொஞ்சம் பேர் ஊட்டின்னு இருப்பான். இன்றைக்கி ஒரு பெரிய மூத்த பத்திரிகையாளர் சொல்கிறாரு, தேமுதிகவை கொண்டு வந்தது மூலம் காங்கிரஸுக்கு நெருக்கடியை உருவாக்கி விட்டார்கள்.
எப்படி சார் கொடுக்க முடியும்? ப்ரூவன் ஆயிருக்குல்ல, 17 சீட்டு ப்ரூவ், 18 சீட்டு ப்ரூவன் ஆயிருக்கு.
கேட்டா சார்
அவங்களுக்கும் ஒரு வாக்கு வச்சிருக்காங்க.
ஏங்க அதெல்லாம் விடுங்க, சிறுபான்மை மக்களுடைய வாக்குகள் பிஜேபி எதிர்ப்பு இதெல்லாம் காங்கிரஸ் இருந்தால் தான் அந்த மரியாதை கிடைக்கும்.
ஆமாம் சார்,
காங்கிரஸ் இல்லைன்னு சொல்லி பாருங்களேன், ஐயோ திமுக பலகீனம் ஆயிடுச்சுடான்றாங்க. வலுவான கூட்டணின்னு உருட்ட முடியாதுல்ல.
ஆமாம் சார். நீங்கள் சொன்ன மாதிரி 2024 பாஜக மண்ண கவுனதுக்கு இன்னொரு முக்கிய காரணம் சிறுபான்மையர்களுடைய வாக்குகள், தலித் சமூகம்.
ஆமாம் ஆமாம், பாஜக மட்டுமா, அதிமுக வந்து மண்ணை கவிச்சு.
அவங்க வந்து காங்கிரஸுங்கிறதா மைண்ட்ல இருந்தது. கண்டிப்பா.
நீங்கள் அதிமுக தனியாக நிற்குதுன்னு சொல்லிட்டு ஓட்டுக்கிட்டு யாராவது போட்டாங்களா?
ஏன் இல்லை இல்லை இல்லை,
அப்போ காங்கிரஸ் இவங்க எல்லாம் ஒன்றா இருக்காங்க அப்படின்னா இவங்களுக்கு தான் போட்டாங்க சிறுபான்மை.
அவங்க காங்கிரஸ் நேச்சுராகவே கூட்டணிக்கு எதிராக தானே, பிஜேபிக்கு எதிரானது இல்லை.
அப்போ இந்த இது அப்படியே ஷிஃப்ட் ஆகுது. ஏற்கனவே சிறுபான்மை வாக்கு ஒரு 6% போகுது வச்சுக்கோங்க. காங்கிரஸ் போகுதுன்னா மொத்தமாக போயிடும் தாவேக்காக்கு. இன்னொன்று சும்மாவா இருப்பாங்க காங்கிரஸ், அடின்னு அடிப்பாங்கல்ல. பிஜேபி தான் சாக்குன்னு பார்க்கல, ஆக வலுவிலகுதுரா அந்த கூட்டணின்னு சொல்லிட்டு. இது பிஜேபியுடைய அஜெண்டாலே ஒன்றுன்றாங்க.
காங்கிரஸ் தாவேக்காவோட தள்ளி விடுறது.
தாவேக்காவை தனியாக நிற்க வச்சது, எங்களோட வரலையா தனியாக நில்லு பார்த்துக்கோன்னு.
சரி, தனியாக இல்லை.
இப்போ காங்கிரஸையும் இழுத்துட்டு வந்தால் திமுக பலகீனமாயிடுதுல்ல. நீங்கள் என்ன பேசினாலும் இந்த கூட்டணி ஆன்டி இன்கம்பன்சி ஒன்று இருக்குல்ல.
ஆமாம்,
இன்றைக்கி போய் சண்முகம் இந்த ஆட்சி நல்ல ஆட்சின்னு சொன்னால் ஒத்துக்குவாங்களா? ஐயோ ஓயா நீ தான் இந்த மாதிரி வேலை பண்ணால் நாங்களும்மா அப்படின்ட்டுருவாங்க. முதல்ல போய் சாம்சங்கில் சங்கத்தை வாங்குற வழியை பாருன்றுவாங்க. அதனால் இந்த பிரச்சனைலாம் அவங்களுக்கு
காங்கிரஸ் சொல்றது இப்படி இன்கேஸ் கூட்டணி வைக்கிறாங்க வெளிப்படையாக அறிவிச்சிட்டாங்கன்னா அது ஒரு ஸ்மார்ட் மூவா இருக்குமா? அது
பெஸ்ட்டு மூவ். ஏன்னா இப்போ ஜெயிக்கிறாங்களோ தோக்குறாங்களோ, 70 தொகுதியில் 20%, 20%னா 40,000 ஒரு தொகுதிக்கு வச்சுக்கோங்க.
ம் ஆ
40,000 இன்ட்டு 70னா 4 7 28, 2 லட்சம் 28 லட்சம் வாக்குகளை காங்கிரஸ் வாங்கியிருக்கு அப்படின்னு வந்தால் அது வந்து பெரிய ஒரு ரீச் இல்லை.
பதிவு தானே சார்.
உள்ளாட்சி தேர்தல் வருது வச்சுக்கோங்க.
ம்.
உள்ளாட்சி தேர்தல்ன்றது அரசியல் கட்சிகளை தாண்டின ஒரு மேட்ரு. அப்போ காங்கிரஸ் வந்து விஜய் ரசிகர்களோட சேர்ந்து அதிக இடங்களை பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. ஏன்னா மக்களுக்கு இயல்பாகவே ஏன்பா அந்த பெரிய கூட்டணிப்பா அப்படின்ற ஒரு எண்ணம் வரும்.
ஆமாம்.
மூணாவது, காங்கிரஸுக்கு இளைஞர்களை நீங்கள் ஒரு காங்கிரஸ் தலைவர் ரெண்டு பேசும்போது சொன்னார், சார் நீங்கள் போட்டது கரெக்டு சார், இப்போ நடந்தால் ரொம்ப சூப்பர் சார், இந்த தேர்தலை ஜெயிக்கிறோமோ இல்லையோ சார், காங்கிரஸ் கட்சியில் இளைஞர்கள் இல்லை, இன்றைக்கி ஜென்சி கிட்ட காங்கிரஸை கொண்டு போய் சேர்க்குற வேலையை பண்ணிடுவாங்க, தவெக ரசிகர்கள்ட்ட போய் சேர்ந்துருவாங்க, இளைஞர்கள்ட்ட காங்கிரஸ் போய் சேர்ந்துடும், அது பெரிய லாபம் சார்.
ம். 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 ம்.
இன்னொன்று வந்து உள்ளாட்சி தேர்தல், அவராக தான் சொன்னார், உள்ளாட்சி தேர்தல் நல்லா இடத்த பிடிக்கலாம். பார்லிமெண்ட் எலெக்ஷனு காங்கிரஸாக பாஜக வந்தானு இருக்கும்.
ஆமாம்மா.
அப்போ என்ன கேட்பாங்க, அதான் திமுக யாரை பிரதமர் ஆக்கிறதுக்கு ஓட்டு கேட்குறீங்க?
ஆனால் அந்த நேரத்தில் Vijay ரொம்ப அழகாக பயன்படுத்துறாங்க சார், அவங்க சூப்பராக பயன்படுத்துவாங்க நினைக்கிறேன்.
ஆமாம், இதெல்லாம் Vijay சிறப்பாக செயல்பட்டால், செயல்படலைன்னா மறுபடியும் அந்த கப்பல் வேலைக்கு போன கவுண்டமணி மாதிரி தான் வந்து நிற்கணும்.
செயல்பட்டார்.
அப்புறம் அவ்வளோ துள்ளிட்டு போனேன், நான் சரி விடுங்க, என்னால் தான் நானும் ஒன்னால் நீ சேர்ந்துக்கோ வா அப்படின்னு இதாக பண்ணுவோம். ஆனால் ஒரு முயற்சியை காங்கிரஸ் எடுத்து பார்க்கறது நல்லது தானே. rahul gandhi தெரியும்ல புத்தி, ஒரு முடிவு எடுத்துட்டா மாற்ற மாட்டாப்புல.
ம். ஆமாம்மா.
அங்கேயே போய் தேஜஸ்விட்டியே சண்டை போட்டு நீ கிடையாது முதல்வர் வேட்பாளர்னு சண்டை, 11 தொகுதி நம்ம 2 பேரும் எதிர்த்து நிற்போம் போ அப்படின்னு சண்டை, தோத்தாலும் பரவாயில்லன்னு.
ஆமாம். என்ன
ஹரியானால ஜெயிக்க வேண்டியதை தோத்தாலும் பரவாயில்லன்னு ஆம் ஆத்மியை வெளியே துரத்தி விட்டாங்க. டெல்லியில் ஆம் ஆத்மி கூட சேர்ந்துருந்தா ஜெயிச்சிருக்கலாம், பாஜக பின்னுக்கு தள்ளிருக்கலாம், தோத்தாலும் பரவாயில்ல போன்னு துரத்தி விட்டாங்க. இந்த வேலைலாம் பண்ணாங்களா? அதான் காங்கிரஸ்.
ஓரளவுக்கு என்னால் புரிஞ்சிக்க முடியுது. ஸ்பாய்லருங்கிறதெல்லாம் ஒன்றும் பெருசாக கிடையாது. தேமுதிக வந்ததுனால காங்கிரஸ் அப்படியே டவுன் ஆகுதுன்றலாம் ஒன்றும் மாற்றம்லாம் இல்லை.
பெரிய மாற்றம்லாம் வராது.
இருந்தாலும் செய்தியை வந்து மக்கள்கிட்ட நான் கன்வே பண்ணிடலாம். seeman அவர்கள் வந்து தொடர்ச்சியாக நாளைக்கு வேற அவர் இது வச்சிருக்காரு, மாநாடு ஒன்று நடத்த போறாரு. அவரை பற்றி நம்ம பேசுனதே இல்லை, பெருசாக நம்ம பேசுனதே இல்லை. அவருடைய நகர்வுகள்லாம் நீங்கள் கவனிச்சிருப்பீங்களா சார்? அதை பற்றி சொல்லுங்க.
அவர் பெருசாக பேசுறதுனால நம்மளும் பேசுறதில்ல. அவர் பெருசாக பேசியிருந்தார் திமுக எதிர்த்து, அப்புறம் அந்த சுதியை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டாரு, அது ஏன்னு தெரியல. Vijay டீம் பக்கம் அவர் திருப்பி விட்டாங்க சாமர்த்தியமாக. அப்போ Vijay அடிக்கிறதுல கவனம் செலுத்துறது அவர் ஒரு டீம்லாம்.
ம்.
அதனால் பொதுமக்கள் மத்தியில் பழைய இது சீமான்னா ஒரு அக்ரெசிவ் அந்த மாதிரி இது குறைஞ்சிது.
ம்.
இது நம்மளே பல இதில் சுட்டி காமிச்சிருக்கோம். நேற்று நல்ல பேட்டி, மகளிர் உரிமை தொகையெல்லாம் வந்து நான் ஏற்றுக்க மாட்டேன், என் மக்களை கையேந்த விட மாட்டேன், தட்டேந்த விட மாட்டேன், அவர்களை அவங்களே அதுக்கான தொகையை சம்பாதிக்கிற மாதிரி ஒரு நிலைக்கு நான் கொண்டு வருவேன் ஆனால் பேசுகிறாரு.
ஆமாம்.
இன்னும் அக்ரெசிவாக ஆகணும். இது எல்லாமே எப்படி சாஃப்ட், இது நயினார் நாகேந்திரன் பேசுகிற மாதிரி
அந்த நீங்கள் சொன்னது போல் அந்த சாஃப்ட் கார்னர் வந்ததுக்கு காரணம் என்ன சார்?
அது தெரியலையே. சாஃப்ட் கார்னர் வந்துடுச்சு. ஒருவேளை Vijay அடிக்கணும்னு முடிவு பண்ணனால இங்கே சாஃப்ட் கார்னர் வந்து ஆக்சுவலாக அவர் என்ன செய்யணும்னு கேளுங்க, நான் சொல்லுவேன்.
ம். சொல்லுங்க.
அடிக்கணும், டிஎம்கேவை அடிக்கணும். ஆளுங்கட்சியை அடித்தாதான் சீமானுக்கு அந்த பழைய அந்த இது கிடைக்கும். இன்னொன்று, Vijayக்கு போடுற ஓட்டு வீணாக போகிற ஓட்டு.
ம்.
Vijay ரசிகர்கள் சிந்திக்கணும், பாருங்கள் அவர் இப்படிலாம் பண்ணமா அப்படி வேணால் சாஃப்டாக பேசி நீங்கள் பண்ணணும்.
அரசியல் ரீதியாக
அதுதான் அண்ணன் வந்து சில யூடியூப்ல களமிறக்கி வேலை பார்க்க விட்டுருக்காருல்ல.
அவங்களுக்கும் எங்களுக்கும் சம்மந்தமே இல்லைன்னு சொல்லியிருக்காருல்ல. அவங்க பேசுறதுக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லை. கட்சி ரீதியாக அவர் எங்க
இப்போ இவரோட வாயால வரணுன்றீங்களா?
ஆமாம், இவர் தானேங்க முகம். மற்றவங்களாம் வந்து நீங்கள் இப்போ சாட்டை துரைமுருகன் பேசுறதெல்லாம் வந்து பொலிட்டிக்கலாக யாரும் எடுத்துக்க மாட்டாங்க. அவர் யூடியூப்பில் பேசுறதாக தான் பார்ப்பாங்க. அவரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்சியுடைய கொள்கை பரப்பு செயலாளர்ன்றதை தாண்டி ஒரு யூடியூபராக தான் அவர் பேசிக்கிட்டு இருக்கார்.
ம் ம்
அவர் அடிக்கிறது, சட்டையர் பண்ணுறதெல்லாம் வச்சு அதன் மூலிமா நம்ம பேஜியோ மற்ற விஷயம் இல்லை. மேடையில் வந்து பேசுறதும் வந்து விஜய் டீம் அடிக்கிறது தான் அதிகம் இருக்குது. அது வந்து விஜய் ரசிகர்களை இன்னும் அந்நியப்படுத்தும். நீங்கள் விஜய் ரசிகர்களை சிந்திக்க வைக்கணும். இன்னைக்கு திமுக வீழ்த்தணும்னா அதுக்கு வேகம் எப்படி இருக்கணும், உங்கள் தலைவருக்கு இந்த பிரச்சனை இருக்குது, அவர் மக்கள்கிட்ட வரமாட்டேங்கிறாரு, இப்படி வராதவரும் உங்களை கொண்டு போய் நடுத்தல் நிப்பாட்டுவார்.
ம்
அப்போ ஒரு இளைஞன் அடுத்த மாற்றத்தை வேணும்னா இப்படி தான் யோசிக்கணும். அதற்கு ஒரே இது பார்த்தீங்கன்னா நாங்கள் எந்த அளவுக்கு இருக்கிறோம் பாருங்கள் அப்படின்னா 100 பேரில் 10 பேர் யோசிச்சா கூட விஜய் சீமானுக்கு லாபம். அந்த டைப்பில் தான் நீங்கள் விவாதத்தை மற்ற இதெல்லாம் கொண்டு போகணும். இப்போ உங்களை நான் கருத்தை ஏற்று வைக்கணும்னா நான் அவங்கள்ட்ட அமைதியாக தான் உரையாடணும்.
ம்.
உங்களை நான் சிந்திக்க வைக்கணும்னா நான் வந்து உங்களை ட்ரிகர் பண்ணக்கூடாது.
ட்ரிகர் பண்ணக்கூடாது.
ஒரு வாதம் எப்படி நடக்கணும்னா, ஒருத்தர் அவமானப்படுத்துகிற மாதிரி வாதம் நடந்ததுன்னா நீங்கள் என்ன உண்மையை பேசினாலும் ஏற்றுக்க மாட்டாங்க. ஆனால் ஒரு வாதம் வந்து கொஞ்சம் மாறுச்சுன்னா, ஒரு அவமானப்படுத்துகிற மாதிரி இருந்தால் நீங்கள் நல்லது சொன்னால் கூட ஏற்றுக்க மாட்டாங்க. அதே வாதம் தோள் மேலே கை போட்டு ஒரு சொல்கிற மாதிரி இருந்தால் நீ சொல்கிறது கரெக்டு தானே அப்படின்னு யோசிப்பாங்க. இதுதான் யதார்த்தம். அதனால் அவர் வந்து பல வாய்ப்புகளை தட்டி கழிச்சிட்டு தான் போய்கிட்டு இருக்கார்.
ம்.
அப்போ அந்த 8% நிற்க வைக்கிறதுன்றது அவருக்கு ஒரு பெரிய சவாலாக அந்த தேர்தல் இருக்கும். அதனால் அதை நோக்கி நிறுத்தினார்னா வேறு லெவல் தான் சொல்லணும்.
நீங்க சொன்ன மாதிரி அவர் பேசல, அதனால நம்மளும் அவரை பத்தி பேசல அப்படிங்கிற மாதிரி தான் புரிஞ்சுக்க வேண்டியது.
ஆமாம்.
சார், பல செய்திகளை பகிர்ந்திருக்கேன் மக்கள்கிட்ட சார். ரொம்ப நன்றி சார்.